ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவுருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் இன்பமாக வாழ வேண்டும். நம் பெருமான் எழுபத்தி நாலு உபதேச வினா என்ற தலைப்பில் ஏழாவது கன்னியில் நாதாந்த நிலையோடு போதாந்த நிலைக்கு நடுவாம் புதுநடம் நான் காணல் வேண்டும். சூதாம் தற்போதத்தை சுடுவாயோ தோழி, துட்ட நெறியில் கெடுவாயோ தோழி என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நாதாந்தம் என்பது ஒரு கலை. கலை ப்ளஸ் ஐ, அதாவது உள் மறைந்து கிடக்கும் இறைவனை உணவு உணர்வு சார்ந்தும் அறிவு சார்ந்தும் ஐயாகிய இறைவனை அடைய தவம் ஏற்றி அந்நிலையை அடைந்தனர். ஆனால் அன்று இயற்கை உண்மை கடவுள் தன்னை காட்டாது அனாதியான ஆற்றலை மட்டுமே காட்டி போதாந்த நிலைக்கு அறிவு நிலைக்க மலமற்றவராய் நின்றபோது பராபர அறிவு பராபர உணர்வு வரை சென்றனர். இதை அட்டக மூன்றாவது பாடலில் கண்முதல் பொறியால் மனமுதல் கரண கருவியின் பகுதியின் கருவால் எண்முத புருட தரத்தினால் பரத்தால் இசைக்கும் ஒரு பரம்பர உணர்வால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் அன்முட தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெருஞ்சோதி அரசே என்று போற்றுகின்றார். ஆக அன்று அவர்கள் மூலாதார ஒளியை பைசாந்தி எனும் வயிற்றுப் பகுதிக்கு வரும்பொழுது அது காற்றாக மாறும். நெஞ்சுக்கு வரும்பொழுது அ ஆ என்ற அச்சரமாக மாறும். வா என்னும் வைகாரியில் ஆ என்ற வாக்காக அது சொல்லாக வெளிப்படும். ஆக சப்தம் குறைய குறைய வெளிச்சமாக மாறும். அதனால் அவர்கள் மௌ மௌனம் இருந்தனர். சப்தம் கீழிருந்து செயல்படுகிறது. இயற்கை அறிவு ஒளியை சிற்சபையாகிய புருவமத்தியுள் உள்ளது.
நாதம் காற்றின் இயக்கத்தை அறிவு இயக்கத்துடன் தவ மூலம் சேர்த்து சிற்சபாநாதரை கண்டனர். இது பூர்வ ஞான சிதம்பரம். உருவம், உரு அருவம், அருவம் என கடவுள் உண்மை மறைக்கப்பட்டது. ஆனால் இன்று நாதாந்தத்தை பெருமான் பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்த அருட்பெருஞ்சோதி என்கின்றார். பெரிய, இதற்கு மேல் ஒரு தவம் கிடையாது, யோகம் கிடையாது என ஜிவகாருண்ய ஒழுக்கத்தில் நம் பெருமான் குறிப்பிடுகிறார். காரணம், இப்போது கடவுள் எல்லா உயிரிலும் ஆன்ம சிற்றணு ஒளி ஒளியாய் உள்ளார். எல்லா உயிரையும் கடவுள் உறையும் ஆலயமாக கருதி அந்த உயிரின் முதல் துன்பமாகிய பசியை போக்கி ஏழைவன் சிரிப்பில் இறைவனை காணலாம். எவ்வாறெனில், நாதம் என்பது சப்தம், எண்ணம், நினைப்பு, மனம் செயல்படுவது, இவை யாவும் காற்றின் இயக்கம். மனதின் செயல்பாட்டை எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க போக்க நீ செய்த பரோபகார செயலால் உனக்கு ஆற்றல் கூடுகிறது. இந்த ஆற்றல் கூட கூட உரைமனம் கடந்து விளங்கும் ஒரு பெருவழி இது. இப்போ இந்த ஆற்றலை பரோபகாரம் செய்ததால் உபகார சக்தி உன்னுடைய ஆன்ம அறிவுடன் கூட்ட போதாந்த நிலை, அதாவது அறிவினில் ஓர் அறிவு. இது உலகறிவு கடந்து அருளறிவு பெற்றால் எல்லாம் ஆகும், இது உண்மை என அகவலில் பதிவிடுகிறார். இந்த ஆன்ம அறிவு நின்று தினசரி பலகாலம் தடைபடாது, சலிப்பு உண்டாகாது. ஆண்டவரிடத்து அன்பும் உயிரல்பால் தயவும் கொண்டு நாம் அற்றார் அழிபசி போக்க போக்க இந்த அருள் ஒளியுடன் இறைவனின் அருள் சக்தியாகிய தயவு பேராற்றல் கூடினால் பேரறிவு. ஐயா இந்நிலையை அடைந்தனர். அதனால்தான் என் அறிவு அண்டாண்டம் கடந்து செல்கிறது என்கின்றார். இப்போ இவர் செய்த பரோபகார செயலால் பொதுநடமாகிய பொது நடமாகிய இறைவனை தன்னுள் கண்டார். இது பதில். எதுவும் மறைக்கப்படவில்லை. நாமும் கடவுள் நிலை அறிந்து அம்மயமாகலாம். உத்தரஞான சிதம்பரம் எனும் வடலூரில் உண்மை வெளிப்படுத்தப்படுகிறது. சூதாம் தற்போதத்தை சுடுவாயே தோழி, அதாவது தன்முனைப்பு ஆகிய தன் ஆணவம் எனும் அகங்காரம், எனது எனும் அகங்காரம் கூட கூட ஆன்ம அறிவாகிய உண்மை அறிவை முடியா ஆன்ம அறிவாகிய உண்மை அறிவை அறிய முடியாமல் போகிறது.
ஆன்மாவுக்கு ஆணவ மலம் இயற்கை. எனது எனதை போக்க வந்த ஆன்மா உலக மயக்கத்தாலும் அறியாமையினாலும் நிலையில்லாத எல்லாவற்றையும் நிலையானதாக எண்ணி ஏமாந்து விடுகிறது. கடவுள் நிலையானவர், ஆன்மா நிலையானது. ஆன்மா கடவுளை அறிய அவர் இப்போது கூறியபடி உயிர் இரக்கமே கடவுள் வழிபாடாக்கி செயல்பட்டால் வெல்லலாம். இதனை பெருமான் ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டாம் பாடலில் பொய்பிடித்தார் எல்லாரும் புறத்திருக்க நான் போய் பொது நடம் கண்டுகளிக்கும் போது மணவாளர் மெய்பிடித்தாய் வாலி நீ சமரச சன்மார்க்கம் விளங்க உலகத்திடையே விளக்குக என்று எனது கைப்பிடித்தார். நானும் அவர் கால் பிடித்து கொண்டேன். கழித்திடுக, இனி உன்னை நாம் கைவிடோம் என்று இயற்கை உண்மை கடவுளே கூறி உள்ள நிலையில் உள்ளார் ஐயா. துட்ட நெறியில் கெடுவாயோ தோழி, கருணையும் சிவமும் பொருளென காணும் காட்சி பெறுக. மற்ற யாவும் மருள் நெறி நீ எனக்கு அறிவித்த வண்ணம் பெற்றிருக்கின்றேன். பொய் நெறி அனைத்தினும் புகுத்தாதனேரும் செந்நெறி செலுத்திய சிற்சபை சிவமே என்கின்றார். ஆக நாமும் பாடுபட்டால் பலனடையலாம்.